வணக்கம் மக்களே. பாகிஸ்தான் ரசிகர்கள் ரொம்பவே கொந்தளிச்சு போயிருக்காங்க. பாபர் அசாம திட்டியெல்லாம் பேசியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் அப்படின்னாலே ஏதோ ரெண்டு நாட்டு போர் மாதிரி ரொம்பவே த்ரில்லிங்கா இருக்கும். இந்தியா முதல் போட்டியா அயர்லாண்டை வின் பண்ணி அடுத்து பாகிஸ்தானை எதிர்கொள்ள இருந்தாங்க. ஆனா பாகிஸ்தான் கத்துக்குட்டியான யுஎஸ் அணிக்கிட்ட தோல்வியை தழுவிட்டாங்க. அடுத்து இந்தியாவை எதிர்கொள்ள வந்தாங்க. யுஎஸ் கிட்ட தோத்து போனதுக்கே சோஷியல் மீடியால பாகிஸ்தானை ட்ரோல் பண்ணி தள்ளிட்டாங்க. இதுல சூப்பர் ஓவர் போயும் தோத்து போனதுதான் கவலைக்கிடம். அடுத்து இந்தியாவை எப்படியாச்சும் வின் பண்ணியே ஆகணும் அப்படின்னு வந்தாங்க பாகிஸ்தான். ஆனா 6 ரன்கள் வித்தியாசத்துல இந்தியா பாகிஸ்தானை வின் பண்ணிட்டாங்க. மழை காரணமா மேட்ச் தாமதமானாலும் இரண்டு அணியும் நல்லாவே டஃப் கொடுத்திருந்தாங்க. டாஸ்ல வின் பண்ண பாகிஸ்தான் பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. இது பவுலர்களுக்கான களம் அப்படின்ற மாதிரி நம்ம பேட்ஸ்மேன்கள் தடுமாற இந்தியா ஒரு வழியா 119 ரன்கள் குவிச்சாங்க. அடுத்து ஆன பாகிஸ்தான 6 ரன்கள் வித்தியாசத்துல இந்தியா வின் பண்ணிட்டாங்க. இப்போ புள்ளி பட்டியல்ல இந்தியா 4 பாயிண்ட்ஸ் வாங்கி +1.455 ரன் ரேட்ல முதல் இடத்துல இருக்காங்க. பாகிஸ்தான் 0 புள்ளிகளோட -0.150 ரன் ரேட்ல 4th பிளேஸ்ல இருக்காங்க. இதனால பாகிஸ்தான் ரசிகர்கள் பாபர் அசாம் மேல ரொம்பவே கோவத்துல இருக்காங்களா. பாபர் அசாம் கேப்டன்சியே இருக்கக்கூடாது, அவர் பதவி விலகணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கூச்சலிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தான்லயும் சில கலவரங்களை பண்ணிருக்காங்க பாகிஸ்தான் ரசிகர்கள். இதனால பாபர் அசாம் மட்டும் இல்லாம மொத்த பாகிஸ்தான் டீமுமே ரொம்பவே சோகத்துல இருக்காங்களா. நன்றி, வணக்கம்.